அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வைகாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணு புண்ணிய காலம். இன்னைக்கு 11 மணிக்குள்ளே வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் வந்து சாமி கும்பிடணும். இல்லை சாயந்தரம் வரைக்கும் சாமி கும்பிடலாம். சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். சரி, இன்றைக்கி ஒரு என்ன விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது, வாழ்க்கையில் வந்து எல்லா மனிதர்களுக்குமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் என்று சொல்லக்கூடிய ஒரு லக்கணம் வந்து பரிபூரணமாக இருப்பதற்கு நாம் எப்படி வந்து முதல்ல நம்ம லக்கணம் சார்ந்த விஷயத்தை வந்து தெரிந்து அந்த லக்கணத்துக்குண்டான ஒரு அமைப்பை வந்து நாம் எப்படி வந்து வலிமைப்படுத்தணும். அதாவது வந்து உங்களுக்கு ஆயுள் வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணாதிபதியை வந்து நீங்கள் வலிமைப்படுத்தணும். அப்போ அதை நீங்கள் வலிமைப்படுத்தாத வரை, அதாவது வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து ஒரு போராட்டம், தன்மைகள், போக்குவரத்து எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. அந்த போராட்டத்தை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து என்ன சொன்னால் பிரித்து தான் பேசணும். எல்லாம் பத்தொன்பதுவாக வந்து என்ன எல்லாம் பேசிடுவாங்க. அப்போ நம்ம வந்து அதை பிரித்து பேசும்போது என்ன ஒரு கணக்கு இருக்குன்னா, மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளுடைய லக்கணாதிபதி இருக்கிறார் இல்லையா, இந்த லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய நபர் நின்ற இடம், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய நபர் நின்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த நின்ற இடம் வந்து ஒரு முக்கியமான இடம். அந்த நின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜலராசியா, மண் ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியாங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரராசிகள் என்று சொல்லக்கூடியது இருக்குது. ஸ்திரராசிகள் இருக்குது, சரராசிகள் இருக்குது, உபயராசிகள் இருக்குது. அப்போ ஸ்திரராசிகள் என்று சொல்லக்கூடியது வந்து 4, உபயராசிகள் என்று சொல்லக்கூடியது 4, காற்று ராசிகள் என்று சொல்லக்கூடியதும் இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொன்றும் 3 தான். என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரம் என்பது 3, சரம் என்பது 3, உபயம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வந்து நம்மளுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நின்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நின்ற இடத்தை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த நின்ற இடம் வந்து இப்போ ஒருத்தருடைய லக்கணம், வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணம்னு வைங்க. அந்த மேசத்திற்குண்டான லக்கணாதிபதி, மேசத்திற்குண்டான லக்கணாதிபதி ஆகிய செவ்வாய் எங்கே நிற்கிறார்? இப்போ மிதுனத்தில் நிற்கிறாருன்னு வைங்க. அப்போ மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா யாருடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியம். மிதுனத்தில் நிற்கிறார் என்பது பொத்தம் பொது அப்படிங்கிறது வந்து பொது. ஆனால் லக்னாதிபதி வந்து என்று சொன்னான நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தையும் குறித்து வச்சுக்கிடணும். அப்போ மிதுனத்தில் இருக்கார். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மிதுன லக்கணத்தில் போய் செவ்வாய் உட்கார்ந்துட்டார். அப்போ லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் வந்து காற்று ராசியில் போய் உட்கார்ந்துட்டார். அப்போ காற்று ராசியில் உட்காரும்போது அப்போ அந்த காற்று ராசி என்று சொல்லக்கூடியது என்னது? அது உட்கார்ந்துருக்கிறது மிதுனம், காற்று ராசி, அது வந்து உபயம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா துலாம், அது வந்து என்ன சொல்கிறான்னா சரம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன இது என்ன சொன்னால் கும்பம், அது வந்து ஸ்திரம். அப்போ இந்த நபரை வந்து என்ன சொல்கிறான்னா வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் கும்பத்தில் இருக்கிறது. இது வந்து கும்பத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொதுவாக நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. அந்த கும்பத்தில் இருக்கின்ற இவருடைய நட்சத்திரம் லக்னாதிபதி நின்றிருக்கு இல்லையா, இவருடைய லக்னாதிபதி ஆகிய செவ்வாய் நின்றிருக்கிற நட்சத்திரத்தில் இருந்து எத்தனாவது நட்சத்திரம் அப்படின்னா வந்து 20வது நட்சத்திரம். இப்போ ஒரு திருவாதிரையில் போய் உட்காந்துருக்குன்னு வைங்களேன். இப்போ திருவாதிரையில் போய் உட்காந்துருக்கு. அப்போ திருவாதிரையில் போய் வந்து அந்த செவ்வாய் உட்காந்துருக்கு. திருவாதிரைக்கு வந்து என்ன சொன்னால் 2வது நட்சத்திரம் யார்? புனர்பூசம். புனர்பூசத்திற்கு வந்து 11வது நட்சத்திரம் யார்? விசாகம். விசாகத்திற்கு வந்து 20வது நட்சத்திரம் யார்? புரட்டாதி. அப்போ இந்த நபர் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த நபர் வந்து செய்ய வேண்டிய வேலை என்ன? இந்த நபர் செய்ய வேண்டிய வேலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அந்த மிதுனத்தில் இருந்தாலும் அவர் ஒரு பரிபூரணமான வந்து யோகத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 20வது நட்சத்திரம் வந்து கும்பத்தில் ஸ்திரராசியில் இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்திரராசியில் இருக்கின்ற காரணத்தினால், அந்த ஸ்திரராசியில் இருக்கிற காரணத்தினால் அப்போ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சனீஸ்வர பகவான் அல்லது காலபைரவர் அல்லது காவல் தெய்வங்களை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா புரட்டாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இவர் வந்து வழிபாடு செய்தார் என்று சொன்னால் மாசத்தில் ஒரு நாள் மட்டுமே அன்னைக்கு இவர் வந்து என்ன சொல்கிறான்னா அதுக்கு டைம் ஒதுக்கி இவர் வழிபாடு பண்ணிட்டாருனாலே இவருடைய லக்கணாதிபதி வந்து வலிமையாயிரும். இவருடைய லக்கணாதிபதி வலிமையாயிரும். அப்போ இது எல்லாருக்குமே இது ஒரு உதாரணம் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா லக்னாதிபதி வந்து எங்கே நின்னாலும் சரி, எங்கே நின்னாலும் என்ன சொல்கிறான்னா அந்த லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 தான். லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 ஒரு ஸ்திரராசி வரும். ஸ்திரம்தான் எப்பயுமே வந்து நம்மளை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. அப்போ அந்த வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி சில பேருக்கு வந்து ஸ்திரராசியிலே நின்றும். இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாரு. அந்த மேச லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 8ல் போய் உட்காந்தாச்சுன்னா அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஸ்திரராசி. அப்போ ஸ்திரராசிக்கு போய் வந்து ஸ்திரராசியில் போய் நின்றுருக்கு. அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு அனுச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காருன்னு வைங்க. அப்போ நம்ம 20வது நட்சத்திரத்தில் போய் கும்பிடக்கூடாது. அப்போ அந்த ஸ்திரராசியில் இருக்கின்ற அனுச நட்சத்திரத்தில் வந்து அவருடைய லக்னாதிபதி செவ்வாய் உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் அந்த அனுச நட்சத்திரத்திற்கு வந்து ரெண்டாவது நட்சத்திரம் எது? கேட்டை நட்சத்திரம். அப்போ கேட்டை நட்சத்திரம் வருகின்ற அன்று ரெண்டாவது நட்சத்திரம் ஸ்திரத்திலே உட்கார்ந்துருச்சுன்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரம். ஏன்னா நீங்கள் 20வது நட்சத்திரத்திற்கு போனீங்கன்னா வந்து விருச்சிகத்திலிருந்து அஞ்சாவது ராசி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க தனுசு வரும். தனுசுக்கு அடுத்து என்ன சொன்னால் சரராசி வரும். அப்போ ஸ்தரராசியில் இருக்கிற 20வது நட்சத்திரத்தில் போய் கும்பிடக்கூடாது. ஸ்திரத்திற்கு உண்டானது ஸ்திரத்திலே உட்கார்ந்தாச்சுன்னு வைங்க. லக்னாதிபதி நம்மளுடைய லக்னாதிபதி ஸ்திரராசியில் இருந்தால் அந்த ஸ்திரராசிக்கு உடையவர்கள் ரெண்டாவது நட்சத்திரத்தில் வந்து நம்ம லக்னாதிபதி உட்கார்ந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த விருச்சிக ராசிக்கு உண்டான முருகப்பெருமானை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய லக்கணாதிபதி மிக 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 வலிமையான சக்தியாக உருவெடுத்து விடுவார். சரி, இது ஸ்திரராசியில் ஒரு லக்னாதிபதி ஸ்திரத்திலே உட்காந்துட்டா ரெண்டாவது நட்சத்திரம். அதே சமயத்தில் உபயத்தில் போய் உட்காந்தாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 20வது நட்சத்திரம். இதே சரத்தில் போய் உட்காந்துருக்காரு ஒருத்தர் சரத்தில் போய் உட்காந்துருக்கார். இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்த ஒருவருடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 4ஆம் இடமாகிய கடகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பூச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டாருன்னு வைங்க. அப்போ அந்த பூச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டாருன்னா அது சரம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா அடுத்த ராசி இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்து என்ன சரத்திற்கு வந்து ஒரு ஸ்திரம் இருக்கும் இல்லையா. அப்போ அந்த ஸ்திரத்திற்கு உண்டான ஸ்திரத்தில் இருக்கிற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஸ்திரத்தில் இருக்குது, ஸ்திரத்தில் இருக்கிற 11வது நட்சத்திரத்தை ஏன்னா அங்கே வந்து என்ன பூச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கார். பூச நட்சத்திரத்துக்கு அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம், அது ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ ஸ்திரராசியில் இருக்கின்ற அந்த ரெண்டாவது 11வது நட்சத்திரத்தில் போய் வந்து இவர் வழிபாடு பண்ணால் இவருடைய லக்னாதிபதி வலிமையாக. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சரத் உபயத்தில் போய் உட்கார்ந்தாச்சுன்னா 20வது நட்சத்திரமும், அதே சமயத்தில் வந்து ஸ்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டால் ரெண்டாவது நட்சத்திரமும், சரத்தில் போய் உட்கார்ந்தால் 11வது நட்சத்திரத்திலும் இந்த நபர்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது இவர்களுடைய லக்னாதிபதி, ஏன்னா இவருடைய லக்னாதிபதி உட்கார்ந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9ல் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரம் இருந்தது என்று சொன்னால் அதில் 20வது நட்சத்திரமும், இவருடைய லக்னாதிபதி உட்கார்ந்த இடம் ஸ்திரமாக இருந்தால் அந்த இடத்தில் வந்து என்ன இவருடைய லக்னாதிபதி நின்ற இடத்தில் வந்து சந்திரன் ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு லக்னத்துக்கு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரத்திலும், இவருடைய லக்னாதிபதி சரத்தில் போய் உட்கார்ந்தால் இவருடைய லக்னாதிபதி உட்கார்ந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 11வது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரத்தில் வரும்போது கும்பிடும் போதுதான் எஃபெக்டிவ் வந்து கிடைக்கும். இப்படித்தான் வந்து என்ன லக்னாதிபதியை வலிமைப்படுத்தணும். அப்போ இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அதில் 1, 5, 9 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஸ்திரம் இருக்கும். அந்த ஸ்திரம் இருக்குன்னா அந்த ஸ்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்திரம்தான் நமக்கு வலிமைப்படுத்தக்கூடியது. அதனால் என்ன சொல்கிறான்னா உபயத்தில் போய் உட்கார்ந்தால் ஸ்திரத்தில் இருக்கிற 20வது நட்சத்திரமும், சரத்தில் போய் உட்கார்ந்தால் ஸ்திரத்தில் இருக்கின்ற 11வது நட்சத்திரத்திலும், ஸ்திரத்திலே உட்கார்ந்தாச்சுன்னா அந்த ஸ்திரத்தில் இருக்கின்ற உங்கள் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திலும் நீங்கள் கும்பிட்டு வரும்போது வாழ்க்கை வந்து ஒரு செழிப்பான, நாம் பொலிவாக இருந்தால்தான் நாம் வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியும். நாம் பொலிவில்லாமல் இருந்து எந்தவித சாதனையும் பண்ண முடியாது. இந்த உலகத்தில் சிறந்தது நாம் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி வலிமையானால்தான் அனைத்து சம்பத்துகளையும் அனுபவிக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால் இதை கடைபிடியுங்கள், பரிபூரணமாக உங்களை வலிமையாக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.